ஆ ஓ ஓ ஏ ஏ ஊ இப்படி இருந்தா அந்த ரசனையில் ஓவியம் வருமா? ஓவியத்தை கிழிச்சு தான் போட வேண்டியிருக்கும். Kannadasan க்கு மூளையில் ஷாக் அடிச்சது மாதிரி, ஆரூர்தாஸ் இன்னொரு வாட்டி சொல்கிறான், இன்னொரு வாட்டி சொல்லு. அந்த பாட்டு பரிபூரணமாக ரெக்கார்டாகி அங்கே அத்தனை பேர் எந்திரிச்சுன்னு கை தட்டிட்டாங்கன்னு செய்தி வந்த உடனே kannadasan, அடாடாடா இவங்களை திரும்பி ரீடேக் போக சொல்லக்கூடாது, அது மிகப்பெரிய பிரச்சனையாச்சே, இருந்தாலும் ஆரூர்தாஸ் சொன்னதை உள்ளே சேர்க்க முடியலன்னு kannadasan வருத்தப்பட்டிருக்கார். THIRAI MOZHI சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ நல்லா பசிக்குது, நல்லா சாப்பிட்ட உடனே பசி அடங்கிடுது. நல்ல தாகம் எடுக்குது, தண்ணியை குடித்த உடனே தாகம் தீர்ந்துருது. ஆனால் அந்த பசியை போல், அந்த பசியை அடக்குகின்ற உணவு போல், அந்த தாகத்தை தீர்க்கின்ற தண்ணி போல் அல்ல சினிமாவில் இடம்பெற்ற நல்ல பாடல்கள். அதிலும் kannadasan வழங்குகின்ற பாடல்களெல்லாம் அந்த தண்ணியை போல் அல்ல, அந்த உணவை போல் அல்ல. kannadasan வழங்கிய பாடல்களை எல்லாம் நாம் பருக பருக இன்னும் போதாது போதாது கொடுத்து கொண்டே இரு கண்ணதாசா. நீ ஏற்கனவே கொடுத்த ஒரு பாடல் என்றாலே அந்த ஒரு பாடலை நாங்கள் 1 கோடி தடவை ரசித்து விட்டோம், இன்னமும் கேட்கிறது அதே பாடலை. அதற்கு பெயர்தான் பாடல். உணவை விட தண்ணியை விட பாடலுக்கு தனி சக்தி உண்டு. ரசனை. இங்கே எழுந்தது பசி, ரசனை அல்ல. இங்கே எழுந்தது தாகம், ரசனை அல்ல. ஒரு பாடல் கொடுப்பது ரசனை. இந்த ரசனைக்கு மட்டும், இந்த ரசனை என்கின்ற பசியை, இந்த ரசனை என்கின்ற தாகத்தை தீர்க்கவே முடியாது, அடக்கவே முடியாது. அந்த ரசனை கூட கூட இன்னமும் கொடு, இன்னமும் கொடு என்று நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம். அந்த வகையைச் சேர்ந்ததுதான் Kannadasanஇன் பாடல்கள். இன்னைக்கு அந்த வகையைச் சேர்ந்த ஒரு Kannadasanஇன் பாடலை நாம் சுவைக்கவிருக்கிறோம். ஆலயமணி படத்தில் இறையருள் இயக்குனர் கே சங்கர் டைரக்ஷனில் மெல்லிசை மாமன்னர்கள் MS Viswanathan, T K. Ramamurthy இணைந்து இசையமைத்த கவியரசர் Kannadasanஇன் பாடல் Kallellam Manikka Kallaguma, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, இந்த பாடல் அந்த கருப்பு வெள்ளை காவியம் ஆலய மணியில இந்த பாடலை அப்படியே ஒரு பூங்காவுக்கு மத்தியில நடிகர் திலகம் அப்படி அனாயசமா ஒரு சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தன் மனதுக்கு பிடித்த அந்த பெண்ணை, அந்த நாயகியை, அந்த கதாநாயகி அபிநய சரஸ்வதி சரோஜாதேவியை இவர் ஓவியம் தீட்டிக்கொண்டே பாடுவதாக பாடல். நல்லா பாருங்க, ஒரு நாயகன் ஒரு நாயகியை, அதிலும் தான் பூஜிக்கின்ற நாயகியை ஓவியம் தீட்டிக்கொண்டே ரசித்து கொண்டே அந்த பெண்ணை மதித்தவாறு வணங்கியவாறு பாராட்டியவாறு அந்த ஓவியம் தீட்டிக்கொண்டே பாடுகின்ற பாடல் அந்த இயற்கை வெளியில் அந்த பூங்காவில் அமர்ந்து கொண்டு. அப்போ இதுக்கு வார்த்தைகள் எப்படி இருக்கணும், இதுக்கு கருத்துக்கள் எப்படி இருக்கணும், இதுக்கு மெட்டு எப்படி இருக்கணும்? ஆ ஓ ஓ ஏ ஏ உ இப்படி இருந்தா அந்த ரசனையில ஓவியம் வருமா? ஓவியத்தை கிழிச்சு தான் போட வேண்டியிருக்கும். ஆனால் மெல்லிசை மாமன்னர்கள் அல்லவா, அந்த ரசனைக்கேற்ற மெட்டு எதை கொடுத்தால் இசையினில் மெல்லிசை மாமன்னர்கள் ரசிப்பார்கள்? எப்படிப்பட்ட கருத்தடங்கிய வார்த்தைகளை கொடுத்தால் நடிகர் திலகம் sivaji ganesan அப்படி முழுமையாக ரசித்தவாறு ஓவியம் தீட்டி நடிப்பார்? எப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுத்தால் டி.எம். சௌந்தரராஜன் அப்படி கணீர் என்று ரசனையோடு குரல் கொடுப்பார் என்கின்ற வித்தையெல்லாம் விந்தையெல்லாம் Kannadasan உக்கு தெரியும். இடையிடையே அப்படி எல்லார் ஈஸ்வரியனுடைய அப்படி ஹம்மிங் குரல் முழுக்க நடிகர் திலகம் என்கின்ற கதாபாத்திரம் அந்த நாயகியை நினைத்து நினைத்து ரசித்து ரசித்து ஓவியம் தீட்ட, அதன் விளைவாக கிடைக்கக்கூடிய பாடல் வாயிலாக படம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் ரசித்து உருக kannadasan வழங்கிய வார்த்தைகள் தெய்வீக வார்த்தைகள். எந்த இடத்திலும் கதாநாயகியை நாயகன் ரசிக்கிறான் என்பதற்காக ஒரு பெண்ணை வர்ணிக்க நம்மை பரவசப்படுத்த ஆபாச வார்த்தைகளே கிடையாது. தெய்வீகமான வார்த்தைகள், தெய்வீகமான காதல். அதனால அந்த படம் பாட்டு முடிஞ்சதும் அந்த எந்த நாயகியை நாயகன் சிவாஜி வரைஞ்சாரோ அந்த நாயகியே வந்து அந்த படத்தை பார்த்தா அந்த படத்துல அந்த நாயகியே நிஜ உருவில் வந்த நாயகியே தன்னை நிழல் வடிவில் உயிரோடு பார்ப்பாள். அப்படி உயிரோடு உலா வருகின்ற ஓவியத்தை இந்த நடிகர் திலகம் தீட்ட வேண்டும் என்றால் அந்த பாடலில் இசையில் மெட்டினில் கருத்தினில் உயிர் ஓவியம் உள்ளே உறைந்து உலா வர வேண்டும். இந்த விந்தையை புரிந்திருக்கிறார்கள் இசையினில் மெட்டினில் மெல்லிசை மாமன்னர்கள். வார்த்தைதனில் கவியரசர் kannadasan, குரல்தனில் தெய்வக்குரலோன் TM Soundararajan, அங்கே LR Eswari. என்ன அற்புத காம்பினேஷன், என்ன அருமையான திரை இசை கூட்டணி. அதில் நடிகர் திலகம் அந்த கதாநாயகியை நினைத்து வரைவதற்கு வார்த்தைகள் பாருங்க. முதல்ல மெட்டோடு கேட்க வேண்டாம், முதல்ல அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வாம்சத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, தான் நேசிக்கின்ற காதலியை எப்படி ஒரு தெய்வாம்சத்தோடு நேசிக்கிறான், இதுதான் மேட்ரு. காதலியை ஒரு தெய்வாம்சத்தோடு பாருங்க. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் பெண்ணே உந்தன் ஒரு வாசகம். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வது உந்தன் இடை அல்லவா, மின்னல் இடை அல்லவா. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சே அல்லவா. அம்பிகாவதி அணைத்த அமராவதி, மங்கை அமராவதி, அவள் சென்ற பின்பு பாவலருக்கு நீயே கதி. இதுதான் வார்த்தைகள். அந்த கதாநாயகியை தான் நேசிக்கின்ற அந்த பெண் குலத்தை மிகவும் உயர்த்தி பாராட்ட இதைவிட சிறந்த கருத்துக்கள் நிறைந்த வாசகங்கள் இருக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. இதுக்குள்ள மெட்டில் இசையில் அவங்க எப்படி ரசித்து விளையாண்டுருக்காங்க, சவுந்தரராஜன் எப்படி அதை உள்வாங்கி பாடியிருக்கிறாரு, அது சிறப்பாக நடந்தால் தானே இங்கே நடிகர் திலகம் அப்படி ரசித்து ஓவியம் தீட்ட முடியும். பாருங்க, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. kannadasan அந்த பெண்மையை, அந்த பெண்மையின் உயர்வினை நினைத்து அப்படி எழுதுறாரு. இதை ஒரு நாள் வசனகர்த்தா ஆரூர்தாஸ் கேட்கிறாரு இந்த பாட்டை. kannadasan அப்பதான் ரெக்கார்டிங் முடிச்சிட்டு வாராரு. அங்க ரெக்கார்டிங் டேக் போய்கிட்டு இருக்கு. kannadasan ரிஹர்சல் முடிச்சிட்டு வெளியில வந்தாரு. வந்த இடத்துல ஆரூர்தாஸை சந்திக்கிறாரு. அன்னைக்கு இருந்த கலைஞர்களை பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி கொடுத்து வாங்கியிருக்காங்க, ஒருத்தரை ஒருத்தர் அவரவர் கருத்தை எப்படி நேசிக்கிறாங்க பாருங்க. உடனே kannadasan சொல்லியிருக்காரு, ஆரூர்தாஸ் நீ ஒரு மிகச்சிறந்த வசனகர்த்தா, எழுத்தாளர். இப்போ ஒரு பாட்டு எழுதி கொடுத்துட்டு வர ஆலயமணி படத்தில் sivaji ganesan ஓவியம் திட்டிக்கிட்டே பாடுறது மாதிரி, என்னண்ணே என்ன பாட்டுண்ணே, சும்மா பல்லவி சொல்லுங்கண்ணே. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. எப்படி இருக்கு ஆரூர்தாஸ்? அண்ணே அண்ணே அற்புதம் அற்புதம் அபாரம்னே. ஆனால் என் சிறு மூளையில் ஒரு சின்ன திருத்தம் சொல்ல தோணுதுன்னு இருக்கார் உடனே ஆரூர்தாஸ். kannadasan என்ன திருத்தம்? என்ன நல்லா இருக்கணே பாருங்க, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, ஆஹா ஆஹா ஆஹா. கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, ஆஹா ஆஹா ஆடாடாடா. அது உங்களை தவிர ஒன்றும் எழுத முடியாதுனே. சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா. அந்த நாயகியை உயர்த்துவது போல, அந்த பெண்ணினத்தை உயர்த்துவது போல அங்க தமிழையும் இணைத்து அடாடாடா சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா. தமிழை உயர்த்துறீங்கண்ணே, இது உங்களை தவிர முடியாதுனே. ஆனால் அந்த நாலாவது வரிதாம எனக்கு கொஞ்சம் இஷ்டம் இல்லை. என்னதுப்பா? சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமான்னு எழுதியிருக்கீங்களே, அந்த இடத்துல அதை மட்டும் எடுத்துட்டு சுமையெல்லாம் தாய் சுமக்கும் சுமையாகுமான்னு எழுதியிருந்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் உயர்வா இருக்கும்னே. அது நல்லா இல்லைன்னு சொல்லலை, இன்னும் கொஞ்சம் உயர்வா இருக்கும் என்று சொல்ல kannadasanுக்கு மூளையில ஷாக் அடிச்சது மாதிரி ஆரூர்தாஸ் இன்னொரு வாட்டி சொல்றான், இன்னொரு வாட்டி சொல்லு. அதுதானே சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமாவுக்கு பதிலா சுமையெல்லாம் தாய் சுமக்கும் சுமையாகுமான்னு அதை சொன்னோம்னே என்ன, உடனே kannadasan ஐயோ தகவல் கொடுத்துருக்காரு, ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ண சொல்லுங்கன்னு. ஆனால் அதுக்குள்ள ரெக்கார்டிங் முடிச்சிட்டாங்க. ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு ஆரூர்தாஸ் சொன்ன கருத்து அதில் இடம் பெறாமல் kannadasan சொன்ன அந்த சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா தான் இப்பவும் நம்ம பாட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா தான் இருக்குது. ஆரூர்தாஸ் சொன்னதை செஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக இருந்திருக்கும். அந்த நாளில் ஒரு பாட்டை ஒரு ஃபுல் டேக் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, பகீரத பிரயத்தனம். இப்போ கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். இன்றைக்கி ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏகப்பட்ட multi channel track, multi track, ஒரு சின்ன சின்ன பிட்டாக கூட எடுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு பாட்டை முதல்ல டேக் ஓப்பன் பண்ணாங்கன்னா அந்த பாட்டு தொடங்கி முடியுது வரைக்கும் ஒரே டேக்கில் போயிடுவாங்க, இடையில கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க மாட்டாங்க. அப்படி செய்யறதுக்கு எத்தனையோ ரிஹர்சல் பார்ப்பாங்க. யார் ஒருத்தர் தப்பு விட்டாலும் திருப்பி ரீடேக் முதல்ல இருந்து. அந்த பாட்டு பரிபூரணமாக ரெக்கார்டாகி அங்கே அத்தனை பேர் எந்திரிச்சுன்னு கை தட்டிட்டாங்கன்னு செய்தி வந்த உடனே kannadasan அடாடாடா இவங்களை திரும்பி ரீடேக் போக சொல்லக்கூடாது, அது மிகப்பெரிய பிரச்சனையாச்சே, இருந்தாலும் ஆரூர்தாஸ் சொன்னதை உள்ளே சேர்க்க முடியலன்னு kannadasan வருத்தப்பட்டிருக்கார். kannadasan நாயகன் நேசிக்கின்ற பெண்ணை இன்னும் தன் கற்பனை ஆற்றலால், தன் வளம் பொருந்திய வார்த்தைகளால், தமிழ் வார்த்தைகளால் இன்னும் எப்படி அலங்காரம் செய்கிறார் பாருங்க. நடிகர் திலகம் வரையப்போற ஓவியத்திற்கு இவர் அலங்காரம் தருகிறார் வார்த்தைகளில். அடுத்து சொல்றார் பாருங்க, பெண்ணே கன்னித்தமிழ் தந்தது ஒரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். என்ன பாருங்க, பெண்ணே கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். பெண்ணே, உன் இதழ் பிரித்து ஒரு சொல் சொன்னால் அது கருங்கல்லையும் கனி ஆக்கிவிடும் பெண்ணே. இந்த பெண்ணை வரைவதற்கென்ன ஓவியமாக? அப்புறம் கொண்டு வரார் பாருங்க. உண்டென்று சொல்வதுந்தன் கண் அல்லவா. உண்டு என்று சொல்வதற்கு கண்ணை சொல்லுகிறார். அது எப்படி தெரியுமா? அதுல படமாக்கியிருப்பாங்க. சரோஜாதேவி அப்படி க்ளோஸ் அப்ல அந்த கண்ணை இமைகளை வெர்டிக்கல் ஃபார்ம்ல மேலிருந்து கீழாக அப்படி. அப்போ நம்ம ஆமான்னு சொல்றதுக்கு எப்படி, உண்டுன்னு சொல்றதுக்கு இப்படித்தான் சொல்லுவோம், இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இப்படி சொல்லுவோம். அப்போ இந்த வெர்டிக்கல் மூமெண்ட் இருக்கே, இது ஆமா உண்டுன்னு சொல்றது. ஆமா உண்டுன்னு கண்ணு தான் சொல்ல முடியும், கண்ணு இப்படி அலைய முடியாது. பாருங்க, இயற்கையை எப்படி உள் நோக்கி இருக்கிறார், உள் வாங்கி இருக்கிறாரு. உண்டென்று சொல்வது உந்தன் கண் அல்லவா. அந்த கண்ணு அப்படி வண்ண கண் அல்லவா. அப்புறம் பாருங்க, இல்லை என்று சொல்வது உந்தன் இடை அல்லவா. இப்போ இடை என்ன செய்யும்? இடை வந்து இப்படி இப்படி தான் போகும் நடக்கும்போது. அப்போ இல்லைன்னு சொல்றதுக்கு நம்ம கழுத்து எப்படி ஆடும்? இல்லை. அப்போ இடுப்பை இல்லைங்கிற ஃபார்மில் தான் ஆட்ட முடியும், உண்டுங்கிற ஃபார்மில் இப்படி இப்படி ஆட்ட முடியாது. அப்போ தூக்கி குதிக்கத்தான் செய்யணும், அது ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். அப்போ கண்ணை வைத்து உண்டு என்று சொல்ல வேண்டும், இடையை வைத்து இல்லை என்று சொல்ல வேண்டும். இது ஒரு பாங்கு. இல்லை உன்னிடம் இடை என்றால் அவ்வளவு மெல்லிடை. உண்டு என்று சொல்கின்ற கண்ணோ உனக்கு வண்ணக்கண். உண்டென்று சொல்வது உந்தன் கண் அல்லவா, வண்ண கண் அல்லவா. இல்லை என்று சொல்வது உந்தன் இடை அல்லவா, மின்னல் இடை அல்லவா, மின்னல் இடை. இது புரிய அங்க சரோஜாதேவிக்கு ஷாட் எப்படி வச்சிருப்பாங்க, க்ளோஸ்அப்ல கண்ணு அப்படி இமைக்கும், இடுப்பு நடக்கும்போது இப்படி இப்படி போகும், அப்படி எடுத்திருப்பாங்க. இதை புரிய வைக்க அடுத்து கொண்டு வராரு பாருங்க. அந்த நாயகன் நேசிக்கின்ற அந்த நாயகி, இவளுக்கு தாய் யார், இவளுக்கு மகள் யார்? இந்த நாயகியை பெற்றெடுத்த தாய் யார், இந்த நாயகி பெற்றெடுத்த அந்த சேய் யார்? கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா. கம்பன் கண்ட சீதை இந்த நாயகிக்கு தாய். இந்த தாயை போல புள்ள நூலை போல சேலம்பாங்க. இந்த தாய் பெற்றெடுத்த இந்த நாயகி எப்படி இருப்பா? காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா. அடாடா, காளிதாசனின் சாகுந்தலம் உன் சேய். அம்பிகாவதி அனைத்த அமராவதி. அந்த அம்பிகாவதி அமராவதி காதல் காவியம், உயிருக்குயிரான காதல் காவியம். அப்பேற்பட்ட உயிருக்குயிரான நாயகி அம்பிகாவதி அனைத்த அமராவதி. அந்த அமராவதி சென்ற பின்பு என் பெண்ணே, இன்றைய பாவலர்களுக்கு நீயே கதி. ஆக நடிகர் திலகம் நேசிக்கின்ற அந்த நாயகி Kamban கண்ட சீதை இவளுக்கு தாய், காளிதாசன் சகுந்தலை இவளுக்கு சேய், அம்பிகாவதியின் அமராவதியை போன்றவள். இன்றைய பாவலர்களுக்கு பாட்டெழுத, இன்றைய ஓவியர்கள் ஓவியம் திட்ட அவர்களுக்கு நீ மட்டும்தான் கதி. இதுதான் இந்த பாடலில் உள்ள சங்கதி. எப்படி இப்படி அந்த காலகட்டத்து கவிஞர்கள், திரை இசை கலைஞர்கள் அவரவர்கள் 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 வேலைக்கு அங்கிருந்து வரம் வாங்கினார்களா, இல்லை அந்தந்த வரங்களே இவர்களாக பிறந்ததா? இல்லை என்றால் வரம்போல் இன்றளவும் நமது இதயத்தில் குடியிருக்கும் இப்படிப்பட்ட பாடல் எப்படி கிடைக்கும்? இதை முழுமையான பாடலாக கேட்டால் எனக்கு அவ்வளவு பாட வராது, ஆனாலும் ரசிக்கத் தெரிந்தவன் என் சிறு முயற்சியால் அந்த பாடலை பாடுகிறேன். நான் பாடுவதை கேட்டு நீங்கள் அந்த படத்தையும் அந்த பாடலையும் கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த கற்பனைக்கு நான் பாடுகின்ற இந்த பாடல் ஒரு தூண்டுதல் தான். Kallellam Manikka Kallaguma, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா, கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா, கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, அம்பிகாபதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் நீயே கதி. இடையில எல்லாரும் நூறு ஆ அப்படியே நம்மளை விண்ணுலகத்துக்கு தூக்கிட்டு போவாங்க. பாடல் நிறைவு பெறும்போது நடிகர் திலகம் வரைந்த அந்த ஓவியம் உயிரோவியமாய் எந்த பெண்ணை பார்த்து வரைந்தாரோ அந்த பெண்ணைப் போலவே அந்த ஓவியம் அப்படியே தத்ரூபமாக காட்சி தருவதாக இந்த பாடல் கொடுத்த உறுதுணையில் இவர் வரைந்து முடிக்க, அந்த ஓவியத்தை அந்த நாயகியே வந்து பார்க்க, அந்த நாயகி, அந்த நாயகியின் ஓவியம், இது இரண்டில் எது நிழல் எது நிஜம் என்று நம்மால் பிரித்து பார்க்க முடியாத நிலை. அதுபோல்தான் அன்றைய பாடல்களும் நமது ரசனையும் பிரித்து பார்க்க முடியாதது. நன்றியுடன் உங்கள் தோழர் எல்.வி. ஆதவன்.